நண்டு குருமாக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் இதெல்லாம் தான். Hi friends, welcome back to my channel. இப்போ நைட் டின்னருக்கு நான் நண்டு கிரேவியும் ரைஸும் தான் பண்ண போகிறேன். ரைஸ் ஆல்ரெடி வச்சுட்டேன். நண்டு கிரேவி ரொம்ப டெம்டிங்காக இருந்ததா, அந்த மழைக்கு ரொம்ப சாப்பிட்டா சளி கோல்டெல்லாம் போகும். ஸோ அதனால வந்து நான் நண்டு குருமா பண்ணலான்னு இருக்கேன். ஸோ இந்த ரெசிபி நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் என்னோடய ஸ்டைலில். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிட்டேன். இப்போ எண்ணெய் ஊற்றணும்.
அப்புறம் என்ன பண்ணுற கோமி? என்ன சமையல் நைட்டு? ஏதோ ஓகே,
நண்டு கிரேவி தான் பண்ண போகிறேன். ஸோ பஃபன் கேட்டதுனால நண்டு கிரேவி. சரி, எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா?
எல்லாம் ரெடி ஆகிடுச்சா நண்டெல்லாம்?
ஆ எல்லாம் ரெடி. நான் ஆயில் ஊற்றிக்கிறேன்.
ஓகே, இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் ரெடியாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆ எல்லாம் ரெடியாக இருக்கு. ஸோ ஆயில் கொஞ்சம் ஊற்றிட்டேன். ஆ
ஓகே,
இது சீரகம், சோம்பு, இது மூணுத்தையும் போட்டு நல்லா பொரிக்கணும். ஓகே, அடுத்ததாக பூண்டு போடணும்.
பூண்டு அப்படியே தோல் உரிச்சே போட்டுடலாமா? ஒன்றும் பிரச்சனை
தோல் உரி உரிச்சு போடணும் இந்த மாதிரி.
ஓகே, பேன் நல்லா இருக்கு. எங்கே வாங்குனீங்க?
இதுவா ஜெயச்சந்திரில் வாங்கினேன், நியூ பேன்.
ஸோ இந்த
அடுத்ததாக சின்ன வெங்காயம் ஒரு இரநூறு கிராம் போட்டுக்கணும். நல்லா கொஞ்சம் ஒன்றும் பாதியமாக வறுத்தாலே போதும்.
இன்க்ரீடியன்ஸ் பவுல் பவுல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. இதெல்லாம் எப்போ வாங்குனீங்கன்னு சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். எங்கே வாங்குனீங்க?
இதெல்லாம் ஃபோர் இயர்ஸ் கலெக்ஷன். நான் எல்லாமே நெட்டிஷால பிராண்டில் தான் நான் வாங்கினேன். ஸோ இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்ச கலெக்ஷன். ஸோ இவ்வளோ நாள் வீடியோ போடுறது காரணம் எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியாமல் போயிடுச்சு. கொஞ்சம் இப்போ பரவாயில்ல. அடுத்ததாக பச்சை மிளகாய் கொஞ்சம் போட்டுக்கலாம்.
ரெண்டு பச்சை மிளகாவா? ஓகே,
ஆமாம், ரெண்டு. ஏன்னா காரம் ரொம்ப வேண்டாம், குழந்தைங்களாம் சாப்பிடுவாங்க. ஸோ அதனால் ரெண்டு பச்சை மிளகாய் போதும். அப்புறம் ஒரு தக்காளி. ஸோ எல்லாம் போட்டு நல்லா கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் நல்லா நம்ம ஃப்ரை பண்ணிக்கணும். ஃபைனலாக தேங்காய், இது ஒரு முக்கால்வாசி தேங்காய் எடுத்துக்கலாம். இது இந்த தேங்காயையும் போட்டுக்கணும்.
கேட்டதால் இன்றைக்கி நண்டு கிரேவி கரெக்டாக?
ஆமாம் ஆமாம்,
ஓகே, நான் ரொம்ப நாளாக கேட்டுட்ருக்கேன்னு நினைக்கிறேன் நண்டு நண்டுன்ட்டு.
எப்பவுமே குழந்தைங்க தான் ஃபஸ்ட்டு, அடுத்தது தான் எல்லாருமே.
ஆ சரி சரி, கரெக்ட் தான், உண்மைதான் அது.
அவ்வளோதான். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இந்த மாதிரி நல்லா வறுத்தாலே போதும். இதை நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்க வேண்டியதுதான்.
ஸோ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சளி கோல்டுக்கெல்லாம் போயிடும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் பச்சை மிளகாய் காரம் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் போதும்.
மிளகா கம்மி பண்ணிவிட்டு மிளகு ஆட் பண்ணணுன்றீங்க, கரெக்டாக?
ஆமாம், வேணா கூட மிளகு கூட இதை அதிகப்படுத்திக்கலாம். இந்த பதத்தில் போதும். இப்போ இதை நல்லா ஆற விட்டுட்டு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்க வேண்டியதுதான். இது நல்லா ஆறட்டும். இந்த ஆயில் நல்லெண்ணெய், இது நாங்கள் ரெடி பண்ணுறோம் இது. ஸோ கொஞ்ச நாள் முன்னாடி நான் வீடியோஸ் போடும்போதெல்லாம் நான் இதை யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிட்டேன். அப்புறம் எனக்கு உடம்பு முடியாமல் இருக்கனால ஸ்டாப் பண்ணிட்டேன். இப்போ அகைன் I started. நான் இது உங்களுக்கு தேவைப்பட்டுன்னா வாங்கிக்கணும். ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான் நான் இங்கே செல் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இது ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய், மூணு எண்ணெய் நாங்கள் மூணு எண்ணெயில் நாங்கள் சேல் பண்ணிகிட்டு இருக்கோம். எல்லாம் அரை லிட்டர் தான். ஸோ உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா நீங்கள் எனக்கு கமெண்ட் போடுங்க, நான் உங்களுக்கு டீட்டெயில்ஸ்லாம் கொடுக்குறேன். ஸோ இது ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட் நிறைய இருக்குது. ஸோ ரொம்பவே க்ளீனான எண்ணெய். ஸோ இது நானே எங்களுக்காக நான் ரெடி பண்ணிக்கிட்டேன். ஏன்னா ஹெல்த் இஷ்யூஸ் நிறைய இருக்குது வருதுன்றதுக்காக. ஸோ கடையில் நான் வாங்குறது இல்லை. ஸோ நானே எனக்காக ப்ரிப்பேர் பண்ணேன். இப்போ நிறைய பேர் கேட்கறதுனால அக்கம் பக்கம்லாம் அவங்களுக்கும் நான் கொடுத்துட்டு இருந்தேன். நான் உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா எனக்கு கமெண்ட்டும் இன்ஸ்டாகிராம்லேயும் எனக்கு யூடியூப்லேயும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். வேணுன்றவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கிட்டேன். ஆல்ரெடி நான் வ வறுக்கும் போதே எண்ணெய் நான் கொஞ்சம் ஊற்றிருக்கேன். ஸோ இது கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம வீட்டில் இருக்கிற என்னென்ன கரம் மசாலா இருக்கோ எல்லாமே இந்த இதை போட்டுக்கோங்க. ஸோ இது இப்போ கம முக்கியமாக கல்பாசி ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது போட்டாக்கா சான்ஸே இல்லை சொல்லலாம், அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அடுத்ததாக மூணு வெங்காயம், பெரிய வெங்காயத்தை நான் ஸ்லைஸ் பண்ணி இந்த மாதிரி இருக்கேன். இதையே நம்ம சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது நான் ஒரு ரெண்டரை ஸ்பூன் எடுத்திருக்கேன்.
பூண்டு பேஸ்ட்டு கடையில் வாங்கினதா இல்லை வீட்டில் நீங்கள் பண்ணதா?
நானே இப்போ ஃப்ரெஷ்ஷாக அரைச்சது.
வெளியே நீங்கள் வாங்க மாட்டீங்கல்ல, கரெக்டு தானே?
நான் எப்பவுமே வெளியே வாங்கவே மாட்டேன். நான் பல்காக ஒரு ஃபைவ் கேஜி இல்லைன்னா மீ மேக்ஸிமம் டு மினிமம் ரெண்டு கேஜி நான் அரைப்பேன். ரெண்டு கேஜி பூண்டு, ரெண்டு கேஜி இஞ்சி, இது சேர்த்து நாலு கேஜி வரும். ஸோ இந்த வாட்டி நான் ஆறு கேஜியாக நான் அரைச்சிருக்கேன். நான் எனக்கு நான் வெளியே எப்போவுமே நான் வாங்கினதே கிடையாது. எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக வீட்லேயே நான் அரைச்சிப்பேன். அதுதான் நமக்கு ரொம்பவே நல்லது. இல்லை நான் ஒரு தக்காளி, இந்த கிரேவிக்கு நான் ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். நம்ம ஒரு தக்காளி இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். இது நல்லா எண்ணெயில் வேகட்டும். நம்ம ஆல்ரெடி நம்ம வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். நான் அதை போய் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
ஸோ இந்த ஜெக் வந்து ரீசெண்டாக நாங்கள் ஆன்லைன் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஜெக் பார்த்தீங்கன்னா செராமிக் இது. ஸோ நான் ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான் நாங்கள் சேல் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ பீக்கில் இருக்கிற இந்த ஒரு ஜாரு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இது இது உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா எனக்கு கமெண்ட் அண்ட் இன்ஸ்டாகிராமில் யூடியூப்பில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ செராமிக் ப்ராடக்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நிறைய கலெக்ஷன் வந்து இருக்குது. நான் உங்களுக்கு ஃப்யூச்சர் வீடியோவில் நான் உங்களுக்கு காட்டுறேன்.
ம்
வந்து சாப்பிடணும்.
இந்த வர
இந்த அளவுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சிக்கிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்ச இந்த விழுதை நம்ம இதில் ஊற்றிக்கலாம். இது நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம நல்லா இதில் நல்லா வ வதக்கிட்டே இருக்கணும். ஸ்டேஜில் நான் காஷ்மீரி மிளகாய் எடுத்திருக்கேன், மிளகாத்தூள். இது ஏன்னா அவ்வளோ காரம் இருக்காது. ஸோ அதையும் இங்கே ஒரு டேபிள் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் நான் இங்கே ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் தனியா தூளே எடுத்திருக்கேன் நான்.
அது அவர் அண்ணா.
ஸோ அது சேர்த்துட்டு இப்போ நம்ம எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் போட்டு இந்த எண்ணெயிலேயே இது பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுக்கணும். மிக்சியில் நம்ம அரைச்சோம் இல்லையா, அதுலேயே நல்லா கழுவி நம்ம இப்படி ஊற்றிக்கலாம். ஸோ தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். ஸோ இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நமக்கு எவ்வளோ திக்காக வேணுமோ இல்லை தண்ணியாக வேணுமோ நம்ம விருப்பப்படி நம்ம இந்த மாதிரி வச்சுக்கலாம். இது சாதத்துக்கு சப்பாத்திக்கெலாம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஈஸி. இந்த கிரேவிக்கு தகுந்த ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் கல் உப்பு எடுத்திருக்கேன். ஸோ க சால்ட்டோ கல் உப்போ எதுவோ சேர்த்துக்கலாம். ஆனால் பிங்க் உப்புலாம் இதுக்கு சேர்க்க வேண்டாம். கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம்.
சரி, நாளைக்கு மார்னிங் என்ன பிளானில், என்ன டிஃபனில் பிளானில் இருக்கீங்க? முதல்ல அப்படி கேட்கக்கூடாது.
நாளைக்கா
நாளைக்கு மார்னிங் வந்து பஃபன் வந்து என்ன கேட்டான் அப்படி தான் கேட்கணும்.
நாளைக்கு அவனுக்கு ப்ரான் பிரியாணி வேணுமா?
ம்
ஸோ அந்த ரெசிபியை நான் எடுக்கிறேன்.
ஓகே
ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாக இருக்கும்.
ஓகே.
ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் ஆல்வேஸ் என் பையனுக்கு தான். அவன் என்ன கேட்குறானோ அதுதான்.
இல்லை, எல்லாரும் எல்லாரும் அப்படி தான் இருந்தாலும்.
இருந்தாலும் எல்லாமே குழந்தைங்க ஃபர்ஸ்ட், அடுத்ததான் எல்லாரும்.
ஓகே
ப்ரிஃபரன்ஸ் குழந்தைக்கு தான். உங்களுக்கும் சரி எனக்கும் சரி, அடுத்தது தான்.
ஓகே ஓகே, இதை அக்செப்ட் பண்ணிக்கலாம். Okay, no problem.
ம் சரி.
Gravy bubbles வர ஆரம்பிச்சிச்சு.
இது கொஞ்சம் பச்சை வாசனைலாம் போன பிறகு நம்ம நண்டு போட்டுடலாம். கொஞ்சம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கொதிக்க விடணும்.
ஸோ நண்டு போட்டதுக்கப்புறம் எவ்வளோ நேரம் இருக்கும்?
நண்டு போட்ட மாதிரி ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டாக்கா கிரேவி நல்லா நண்டில் போய் சேர்ந்து நல்லா திக்காகும். இன்னும் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நல்லா பாயில் ஆகுது. இந்த ஸ்டேஜில் நம்ம நண்டு போட்டுடலாம்.
நல்லா திக்கன் ஆகுது. ஒரு கிலோ நண்டு இப்போ ஒன் பை ஒன்னாக போட்டுடலாம். பார்க்கவே டெம்டிங்.
நண்டு பார்த்தா ரொம்ப க்ளீனாக இருக்குது.
அப்ப அங்க அங்க
நண்டெல்லாம் பார்த்தா ரொம்ப க்ளீனாக இருக்கிற மாதிரி தெரியுது.
ஆமாம், நான் ஒரு ப்ரொஃபஷ்னல் நண்டு கிளீனரை வச்சுருக்கேன். ஸோ அவர் தான் பண்ணி கொடுத்தாரு.
ஒரு கத்துக்கா
ஓகே,
ஸோ அவருக்கு ரொம்பவே நன்றி.
சொல்லுங்கள், நன்றி சொல்லுங்கள், thanks சொல்லுங்கள்.
ஆமாம், அவர் இல்லைன்னா இந்த நண்டு நாங்கள் சாப்பிட்டே இருக்க மாட்டோம். ஏன்னா இந்த நண்டு க்ளீன் பண்ண தெரியாது. ரொம்ப வருஷம் கழித்து சாப்பிட்றதா இருக்குது. ஸ்டேஜில் கொத்தமல்லி நிறைய போட்டால் நல்லாயிருக்கும். ஸோ இப்போ நான் இப்போ போட்டுடுறேன்.
ஸோ
வாசனை சான்ஸே இல்லை. ஸோ இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும்.
அம்மா, அப்பா, நான் சொல்ல சொல்ல அப்ப ஃபீ கொண்டேன்.
சூப்பராக இருக்குது,
ஓகே, காரம்லாம் கரெக்டாக இருக்கா? உப்பு காரம்லாம்?
செம்மையாக எல்லாமே கரெக்டாக இருக்குது.
அம்மா வந்து
நண்டு குருமா ரெடி ஆயிடுச்சு. இப்போ போய் நைட் டின்னராக செம்மையாக நண்டு குருமாவோடு சாப்பிட்டு நல்லா தூங்க போகிறோம். ஆக்சுவலி சாப்பிட்டுறேன், என்னால் டெம்டிங் தாங்க முடியல. நாள் வந்து டயட் நான் கண்டினியூ பண்ணிக்கிறேன். இன்னைக்கு ஒரு நாள் நான் டயட் ஸ்கிப் பண்ணிட்டேன், என்னால் முடியல.
இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் டயட்டை வந்து ஸ்கிப் பண்ணியிருக்கீங்களா? ஓகே, no problem,
நண்டை பார்த்தோன்னு சாப்பிட்டே ஆகணும்.
no problem. ஒரு நாள் தானே, நோ இஷ்யூ.
ஒரே ஒரு நாள் தான், சாரி. செம்ம டேஸ்ட்டு. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸி அண்ட் டேஸ்டியாக இருக்குது.
அம்மா நந்தினு
நல்லா சூடாக இருக்குது, சாப்பிட முடியல. நாளைக்கு பார்க்கலாம். பாய்
Okay.
அம்மா நந்தினு.
பாய்.